ஹலோ காய்ஸ், அதில் ஒவ்வொரு படத்திலும் சில மாற்றங்கள் இருக்குது. முதல் படம் இதோ. இதில் எத்தனை மாற்றம் இருக்குது என்பதை நம்பராக கண்டுபிடித்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டைம் ஸ்டார்ட். எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்க? இப்போ எங்கெங்கே மாற்றம் இருக்குது பார்க்கலாமா? ஓகே காய்ஸ், இந்த லெவல் பார்த்துடலாமா? இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கண்டுபிடிங்க பார்ப்போம். ஓகே காய்ஸ், எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்க? இப்போ மாற்றம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? அடுத்து இந்த படத்தில் எத்தனை மாற்றம் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாமா? இதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரி வாங்க மாற்றங்களை பார்க்கலாம். இந்த லெவல் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், வாங்க விளையாடலாமா? இந்த லெவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த லெவல் பார்க்கலாமா? இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த படத்தில் மாற்றங்கள் எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த லெவலில் பார்த்துடலாம். இந்த லெவல் கஷ்டமாக தான் இருக்கும், வாங்க சேர்ந்தே விளையாடலாம். அடுத்த மாற்றம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த லெவல் கொஞ்சம் கஷ்டமாக இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா எங்கே மாற்றம் இருக்குன்னு? இதுவாக இருக்குமா? இல்லையே. ஐயோ, இதில் கண்டுபிடிக்கவே முடியலையே. ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அடுத்த லெவல் போயிடலாம். இந்த படத்தில் மாற்றங்கள் இருக்குது, கண்டுபிடிங்க பார்ப்போம். உங்கள் டைம் ஸ்டார்ட்.
ஓகே காய்ஸ், இதில் வந்து ஒவ்வொரு லெவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த படத்தில் மாற்றங்கள் இருக்குது. இதில் இருக்கும் மாற்றங்களை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட் பண்ணணும். எத்தனை மாற்றம் இருந்தது என்று நம்பராக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.